ஆன்மீக அருளன்பர்கள் அத்துணை பேருக்கும் Vasuhi Manoharan இன் அன்பான வணக்கங்கள். இன்றைய தினம் வியாழக்கிழமையினுடைய மகிமைகளை பற்றி நாம் தெரிந்து கொள்ள இருக்கிறோம். வியாழக்கிழமை என்று சொன்னவுடன் நம்முடைய நினைவுக்கு வருவது குரு பகவான். குரு பகவானுக்குரிய நாள் அந்த வியாழக்கிழமை. ஞானத்தை தரக்கூடியவர். இவரை வழிபட்டால் நமக்கு குருவருள் கிடைக்கும். குரு அருளினுடைய வாயிலாக நாம் திருவருளை பெற முடியும். திருவருள் நம்மிடையே வந்து சேரும். இவருக்குரிய நிறம் மஞ்சள். மஞ்சள் நிற ஆடையை உடுத்தியவர். சர கொன்றை மலர்களால் அர்ச்சனை செய்தால் மகிழக்கூடியவர். சரகொன்றை மலர்கள் அவ்வளவு விசேஷம். ஆனால் இதில் ஒன்றை நீங்கள் மிக ஆழமாக புரிந்து கொள்ளணும். அதுக்காகத்தான் நான் இதை சொல்கிறேன். பல பேருக்கு தெரிந்திருக்கலாம், தெரியாமல் இருப்பவர்களுக்கு இது நிச்சயமாக பலன் தரும். தட்சணாமூர்த்தி வேறு, நவக்கிரக குரு பகவான் வேறு. இது எல்லாருக்கும் கண்டிப்பாக தெரிந்திருக்கும். ஏனென்று சொன்னால், ஒரு குரு பெயர்ச்சி ஆன உடனே நம்ம எல்லாரும் ஓடி போய் தட்சிணாமூர்த்தியினுடைய சன்னிதானத்தில் நிற்கிறோம். சில பேர் அந்த நவக்கிரக ஸ்தலங்களிலே நவக்கிரகத்தில் இடம் பெற்றிருக்கக்கூடிய குருவை பார்ப்பதற்காக காத்திருப்பார்கள். மீண்டும் சொல்கிறேன், தட்சிணாமூர்த்தி என்பவர் வேறு, குரு பகவான் என்பவர் வேறு. தட்சிணாமூர்த்தி என்பவர் ஞானத்தினுடைய மூர்த்தி. குரு பகவானை எப்படி அழைக்கிறார்கள்? அவரை வழிபட்டாலும் ஞானம் கிடைக்கும். ஆனால் அவர் பேரு பிரகஸ்பதி என்று பெயர். தேவர்களுக்கெல்லாம் அவர்தான் ஆசிரியர் என்று பார்க்கிறோம். ஆக ஞான குரு என்பவன் தட்சிணாமூர்த்தி, நவக்கிரக குரு என்பவன் குரு பகவான். சனகாதி முனிவர்களுக்கு வேத ஆகமங்களை போதித்த சிவனுடைய அந்த காட்சிக்கு பெயர் தான் தட்சிணாமூர்த்தி காட்சி. கல்லாலின் புடையமர்ந்து நான்மறை ஆரங்க முதல் கற்ற கேள்வி வல்லார்கள் நால்வர்க்கும் வாக்கிறந்த பூரணமாய் மறைக்கு அப்பாலாய் எல்லாமாய் அல்லதுமாய் இருந்ததனை இருந்தபடி இருந்து காட்டி சொல்லாமல் சொன்னவனை நினையாமல் நினைந்து பவத்தொடக்கை வெல்வாம் என்று எல்லாவற்றையும் ஒரு கடந்த நிலையை மௌனமாக இருந்து சிவன் சனகாதி முனிவர்களுக்கு போதித்த அந்த நிலை, அந்த வழிபாடு, அந்த மூர்த்தத்துக்கு தட்சிணாமூர்த்தி என்று பெயர்.
ஆனால் ஆங்கிரச முனிவருக்கும் சரத்தா தேவிக்கும் பிறந்தவர் யாரு? பிரகஸ்பதி. அவர் தான் அந்த நவகிரக வரிசையில் அவர் இருக்கிறார். இன்னும் சொல்ல போனால் தட்சிணாமூர்த்தி சில ஆலயங்களை தவிர தட்சிணாமூர்த்தி எப்பொழுதுமே எல்லா ஆலயங்களிலும் தெற்கு நோக்கி காட்சி தருவார். ஆனால் பிரகஸ்பதி எப்பொழுதுமே வடக்கு நோக்கி நமக்கு காட்சி தருகிறார். சிவன் பிறப்பிறப்பு இல்லாதவன், ஆதியும் அந்தமும் இல்லாத அருட்பெரும் ஜோதி யாரு? சிவன். அந்த தட்சிணாமூர்த்தி ரூபம் வேறு, அது சிவனுடைய ஞான மூர்த்தம் அது. ஆனால் பிரகஸ்பதி ஆங்கிரச முனிவருக்கும் சரத்தா தேவிக்கும் மகனாக தோன்றியவர் இந்த பிரகஸ்பதி என்று பார்க்கிறோம். வடகிழக்கு திசைக்கு அதிபதியாக இருக்கிறார். யாரு? இந்த பிரகஸ்பதி. தண்டம், கமண்டலம், மாலை ஆகியவற்றை கையிலே தாங்கி வரஹஸ்தம், வரதஹஸ்தம் முத்திரை காட்டுகிறார் என்று பார்க்கிறோம். வரதத்தை மிக அழகாக காட்டக்கூடிய அருமையான ஒரு முத்திரை, வரத முத்திரை என்று பெயர் அதற்கு. ஆக இந்த பிரகஸ்பதியினுடைய கையில தண்டம், கமண்டலம், மாலை, வரதஹஸ்தத்தை காட்டக்கூடிய நிலை. எட்டு குதிரைகள் பூட்டிய தேரிலே வலம் வரக்கூடியவர் யார் என்று கேட்டால் பிரகஸ்பதி. இவருடைய மனைவி பேரு தாரா. தட்சிணாமூர்த்தி ரூபம் வேறு, குரு பகவான் என்கின்ற பிரகஸ்பதியினுடைய ரூபம் வேறு என்று ஏன் நான் இதை சொல்கிறேன் என்று சொன்னால், காசி ஒரு புண்ணியமான சேத்திரம். அந்த புண்ணிய சேத்திரத்தில் இந்த பிரகஸ்பதி என்கின்ற குரு ஒரு லிங்கத்தை பிரதிஷ்டை செய்து பல ஆண்டுகளாக அந்த லிங்கத்தினுடைய அருகிலே இருந்து தவம் செய்தார். பதினாறாயிரம் ஆண்டுகளுக்கு மேலாக அமர்ந்து தவம் செய்தார். சிவன் அவருக்கு காட்சி கொடுத்து என்ன வரம் கொடுத்தார் தெரியுமா? கிரகங்களிலே நீ தலைவனாக விளங்குவாய், உன்னுடைய பார்வை இருக்குமே ஆனால், உன்னுடைய அனுகிரகம் இருக்குமே ஆனால் மற்ற கிரகங்களினால் ஏற்படக்கூடிய தோஷங்கள் ஒரு மனிதனை வெகுவாக பாதிக்காது என்பது சிவன் இந்த பிரகஸ்பதிக்கு கொடுத்த வரம். லிங்கத்தை பிரதிஷ்டை செய்து வழிபாடு செய்து சிவன் அவன் கண்முன்னால் தோன்றி எந்த ஒரு பாதிப்பு ஒரு மனுஷனுக்கு இருந்தாலும் உன்னுடைய பார்வை, உன்னுடைய பலம் இருந்தால் அவனை வேற எதுவும் அவ்வளவா பாதிக்காது அப்படிங்கிற வரத்தை என்ன செய்கிறார், கொடுக்கிறார் என்று பார்க்கிறோம்.
சிவன் கொடுத்த வரம், அந்த வரத்தினால்தான் குரு அருளை நாம் என்ன செய்கிறோம், பெற்றுக்கொண்டிருக்கிறோம். அது குரு வாரம் என்று சொல்வார்கள். வியாழக்கிழமைனாலே குரு வாரம் தான். இன்னைக்கு தான் எல்லா குருமார்களையும் நாம் என்ன செய்கிறோம், வழிபாடு செய்கிறோம். ஆனால் ஒரு குரு பெயர்ச்சி நடக்கும்போது தட்சிணாமூர்த்தி சன்னிதானத்தில் அவ்வளவு கூட்டம் நிரம்பி வழியுது. நவகிரக வரிசையில் வடக்கு நோக்கி அமர்ந்திருப்பவர் பிரகஸ்பதி என்கின்ற குரு பகவான், தெற்கு நோக்கி அமர்ந்திருப்பவர் சிவன், அவர்தான் தட்சிணாமூர்த்தி. நான் எல்லாரும் அங்கே போய் கும்பிடுறாங்க, வஸ்திரத்தை அங்கே கொண்டு போய் போடுறாங்க, கொண்டக்கடலை மாலையை அங்கே கொண்டு போய் போடுறாங்க. இங்கே செய்ய வேண்டிய காரியம் பூரா அங்கே நடக்கு. அவர் ஞானத்தை தரக்கூடியவர் தட்சிணாமூர்த்தி. அமைதியாக இருக்கக்கூடிய சூழல், அந்த ரூபம். அந்த ரூபத்தை கலைக்கிறதுக்கு முயற்சி செஞ்ச மன்மதனுக்கு என்ன தண்டனை கிடைச்சதுன்னு நம்ம எல்லாருக்கும் நன்றாக தெரியும். மௌனத்தை கலைத்ததனால் வந்த வினை யாருக்கு? மன்மதனுக்கு. இதெல்லாம் நம்ம படித்த பிறகும் நம்ம அங்கே போய் கொண்டக்கடலை மாலையை போட்டுக்கிட்டு அங்கே முன்னாடி போய் பெரிய சத்தத்தை போட்டுட்டு நம்ம நிற்கிறோம். தப்பு. அவன் ஞானத்தை வழங்கக்கூடிய ஞான குரு, அமைதியினுடைய உச்சம், ஆழ்ந்த தியானத்தில் இருக்கிறாரு சுவாமி. எத்தனையோ பாடங்களை கற்றாகி விட்டது, வேதங்களையெல்லாம் கரைத்து குடித்து விட்டோம், இன்னும் இந்த உலக ஐயங்கள் எங்களை விட்டு நீங்கவில்லை என்று சொன்னபோதுதான் ரொம்ப அழகாக அவர் சின்முத்திரை காட்டி அவர்களுடைய சந்தேகங்களை தீர்ப்பதற்கு மௌனியாக அமர்ந்திருக்கக்கூடிய நிலையில நான் அங்கே கொண்டு போய் கொண்டக்கடலை மாலையை போடுவேன் அப்படின்னு இதெல்லாம் உங்களுக்கு சொல்லி கொடுத்தது யாருன்னு தெரியல. அந்த தவறுகளை இனிமே தயவு செய்து செய்யாதீங்க. அந்த காலத்தில் என்ன செய்வாங்க தெரியுமா? அந்தந்த நாளுக்குரிய தானியங்கள், ஏன் கொண்டக்கடலையை அந்த நாளில் தேர்ந்தெடுக்கிறோன்னு சொன்னால் அந்த நாளுக்குரிய தானியம், அதற்கு சிறப்பு அதிகம். அந்த காலத்தில் இதே மாதிரி இப்படி கொண்டக்கடலை மாலெல்லாம் கட்டி போட்டு நான் குழந்தையிலேருந்து பார்த்ததில்லை. அந்த கொண்டக்கடலையை நல்லா ஊற வைப்பாங்க. மறுநாள் அந்த தண்ணியை காலையிலே குளிச்சுட்டு கொண்டு போய் அரச மரத்துக்கு அந்த கொண்டக்கடலை ஊறிய தண்ணியை என்ன செய்வாங்க, ஊற்றுவாங்க. அந்த கொண்டக்கடலையை பழையபடி கொண்டு வந்து சமைத்து அதை எல்லாருக்கும் விநியோகம் பண்ணுவாங்க நைவேத்தியம் முடிந்த பிறகு. அப்படி இல்லைன்னா அதை பசுமாட்டுக்கு ஆகாரமாக பச்சை கொண்டை கடலை, ஊர்ன பச்சை கொண்ட கடலையை பசுமாட்டுக்கு சாப்பிட்றதுக்கு கொடுத்தாங்க. ஆனால் இன்றைக்கி நாம் எல்லாரும் கொண்டு போய் அங்கே கொண்டக்கடலை மாலையை போட்டுக்கிட்டு அங்கே நின்று சத்தம் போட்டுக்கிட்டு எதெல்லாம் நம்ம செய்யக்கூடாதோ அதை பூரா இன்றைக்கி செய்கிறோம். பூஜை முடிந்த பிறகு அவ்வளவு கொண்டக்கடலை மாலையும் அள்ளிட்டு போய் குப்பையில் போடுவோம்.
ஒரு தானிய சேதம் என்பது எவ்வளவு குறைபாடை கொண்டு வந்து கொடுக்கும். வீட்டிலே தானிய சேதம் பண்ணக்கூடாதுன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இவ்வளவு மூட்டை மூட்டையாக கொண்டு போய் அந்த கொண்டக்கடலை மாலையை அப்படியே தூக்கி தூர போடுறோன்னு சொன்னால், அப்படியே தெரியாமல் செஞ்சுருந்தா கூட அந்த கொண்டக்கடலையை பூரா அந்த கயிறை விட்டு உருவி எடுத்து கொண்டு போய் நாலு மாட்டுக்கு கொடுத்தாலாவது புண்ணியம். ஆனால் அப்படியே என்ன செய்கிறோம், கொண்டு போய் கொட்டுறோம். சில மாடுகள் அதையும் சாப்பிடுது, நூலோடு சேர்த்து சவைச்சு சாப்பிடுது. தெரிந்தோ தெரியாமலோ எவ்வளவு தப்பு நாம் பண்ணுறோம். ஆனால் தட்சிணாமூர்த்தியினுடைய சன்னிதானத்தில் அவ்வளோ பேரும் போய் விழுந்தமே, வியாழக்கிழமை குருவினுடைய பலம் கிடைக்கணும், அவர் தான் குரு அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். அவர் ஞான குரு, இவர் நவகிரக குரு. இன்னொன்று அவர் சன்னிதானத்தில் போய் வேண்டது நான் தப்புன்னு சொல்லலை. ஏன் வேண்டுகிறோம் என்று சொன்னால், குருவுக்கே வாழ்க்கை கொடுத்தவர். குரு லிங்கத்தை பிரதிஷ்டை செய்து காசியில் வழிபட்டு பதினாறாயிரம் ஆண்டுகள் தவம் செய்து கிரகங்களுக்கெல்லாம் நீதான் தலைவன், உன்னுடைய பார்வைப்பட்டால் சகல தோஷங்களும் நீங்கும்னு இறைவன் அவருக்கு ஒரு வரத்தை கொடுத்திருக்கிறார். அந்த வரத்தை கொடுத்த இறைவனையே போய் நாம் பிடிக்கிறோம். ஒருத்தர்கிட்ட போய் ஒரு ரெக்கமெண்டேஷனுக்கு நிற்கிறோம்னு சொன்னால் அவர்கள் அந்த காரியத்தை நமக்கு ரொம்ப லெகுவாக நடத்தி தரணும்னா அவர்களுக்கு வேண்டியவர் இவர் யார் சொன்னால் கட்டுப்படுவாரோ அவரை வச்சு சொல்ல சொல்லுவோம். இப்போ ஒரு ஆள்கிட்ட ஒரு காரியம் சாதிக்கணும், அவரை போய் பார்க்கறதுக்கு முன்னாடி நமக்கு சொல்லுவாங்க, இவரை போய் நீங்கள் பார்க்கறதுக்கு பதிலாக இவர் யார் சொன்னால் கேட்பாரோ அவர் இந்த ஊரில் இருக்காரு, அவர்கிட்ட போய் முதல்ல காலில் விழுந்துருங்க, அவர் ஃபோன் பண்ணி சொன்னால் போதும் இவரால் மறுக்க முடியாதுன்னு சொல்லுவோம்ல, அதே தான் இங்கேயும். குருவுக்கே அனுகிரகத்தை செய்த ஞானமூர்த்தியாகிய தட்சிணாமூர்த்தியை இறுக பிடித்தோம் என்று சொன்னால் குருவினுடைய அனுகிரகம் நமக்கு கிடைக்கும். அதுக்காக தட்சிணாமூர்த்தி கொண்டு போய் கொண்டக்கடலை மாலை போடுங்கன்னு யாரும் சொல்லலை. இன்னும் சொல்லப்போனால் எல்லாரும் இன்னைக்கு மஞ்சள் நிற ஆடை, அது யாருக்குரியது தெரியுமா? குருவுக்கு உரியது. ஆனால் அந்த மஞ்சள் நிற ஆடையைத்தான் நம்ம எடுத்துட்டு போய் தட்சிணாமூர்த்திக்கு சாத்துறோம். என்ன நம்பிக்கை? தட்சிணாமூர்த்திக்கு கொடுத்தா குருவுக்கே கொடுத்த மாதிரிங்கிற நம்பிக்கை. ஆனால் உண்மையாகவே அவருடைய தோற்றம் கல்லால மரத்தின் கீழ் அமர்ந்து போதனை செய்த சிவனுடைய தோற்றம் உடல் முழுவதும் வெந்நீர். அதனால் அவருக்கு என்ன வஸ்திரம் சில ஆலயங்களில் சாத்துவார்கள் என்று சொன்னால் வெள்ளை நிற ஆடை தான் சாத்துவார்கள். மஞ்சள் நிற ஆடை நவக்கிரக குருவுக்கு சாத்துவது, வெண்ணிற ஆடை தட்சிணாமூர்த்திக்கு சாத்துவது. ஆனால் நம்ம என்ன செய்கிறோம்? இவரையே குருவாக பாவித்து அவர் முன்னாடி போய் நின்று மஞ்சள் நிற ஆடையை சாத்தி வழிபாடு செய்கிறோம். ஒன்றும் தப்பு இல்லை.
ஆனால் புரிந்து கொண்டு நீங்கள் வழிபாடு செய்யணும். குருவினுடைய முன்னால் போய் நின்று கொண்டு தட்சிணாமூர்த்தியினுடைய அனுகிரகத்தை பெற வேண்டும் என்று சொன்னால் அவருடைய சன்னிதானத்தில் போய் நின்று குரு பிரம்மா குரு விஷ்ணு குருதேவோ மகேஸ்வரகா குரு சாஷாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குரவே நமக என்று மிக அழகான ஒரு ஆழமான பொருள். என்ன பொருள்? இப்போ ஒரு மாணவன் இருக்கான், ஒரு ஆசிரியர் பாடம் நடத்துகிறாருன்னு சொன்னால் அந்த மாணவனுக்கு பல படைப்புகளை சொல்லிக் கொடுக்கின்ற பொழுது அந்த ஆசிரியன் பிரம்மா. அதே மாணவர்களை படிக்க வைத்து அவனுக்குரிய ஒழுக்கத்தை சொல்லிக் கொடுத்து அவனை காப்பாற்றினால் அவன் விஷ்ணு. அதே மாணவனுடைய தீய செயல்களை ஒரு ஆசிரியன் திருத்தி அழித்தால் அவன் ருத்ரன். இவர்களுக்கெல்லாம் மேலானவன் யார் என்று கேட்டால் அந்த ஞான குரு. ஆக ஒருவனை படிப்பித்து அவனை காத்து அவனுடைய தீய செயல்களை அழித்து எல்லாவற்றுக்கும் மேலாவனானவனாக உருவாக்கக்கூடிய அந்த நிலைக்கு பேர் தான் ஞான குரு நிலை என்று பெயர். அதனால தான் குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரகா குரு சாஷாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குரவே நமகன் அங்கே சொல்கிறோம். இங்கே இந்த நவக்கிரக குரு பிரகஸ்பதி தேவர்களுக்கெல்லாம் ஆசிரியர், ஆங்கிரச முனிவருக்கும் சரத்தாதேவிக்கும் மகனாக பிறந்த இந்த குருவை ஓம் ரிஷபத்வஜாய வித்மகே ஹிருணிஹஸ்தாய தீமகி தன்னோ குரு பிரஜோதயாத் என்று வேண்டணும். தட்சிணாமூர்த்தி சன்னிதானத்தில் வேண்டுவது தவறில்லை. காரணம், குருவுக்கே அனுகிரகம் செய்த சிவன், அதனால அவருடைய காலில் போய் விழுறோம், தப்பில்லை. ஆனால் ரெண்டும் வேறு வேறு அம்சம். இறைவன் ஒன்றுதான், வேறு அம்சம். அனுகிரகத்தை சிவன் வழங்கி பெற்றவர் குருவாக இருக்கிறார். ஆக குருவினுடைய சன்னிதானத்தில் நீங்க பிரகஸ்பதியினுடைய சன்னிதானத்தில் நீங்கள் செய்ய வேண்டியது ஓம் ரிஷப துவஜாய வித்மகே ஹிருணிஹஸ்தாய தீமகி தன்னோ குரு பிரஜோதயாத் என்று வேண்டுங்கள். இவருக்கு மஞ்சள் நிற ஆடையை நீங்கள் உடுத்தும்படியாக செய்யுங்கள். தானமாக மஞ்சள் பொருட்களை வாங்கி கொடுங்க. அங்க சிவன் உடல் முழுவதும் வெந்நீர் பூசிய நிலையிலே சனகாதி முனிவர்களுக்கு ஞானத்தை உபதேசம் செய்து கொண்டிருக்கக்கூடிய அந்த நிலையில் இருக்கக்கூடிய தட்சிணாமூர்த்திக்கு வெண்மை நிற ஆடை அணிந்து வழிபாடு செய்வதுதான் ஒரு காலத்தில் வழிபாட்டு முறையாகவே இருந்தது. ஏனென்று சொன்னால் அதை தெளிவாக சொல்கிறது ஸ்வேதாம்பரதரம் என்று வேதம் சொல்கிறது. ஸ்வேதம் என்றால் என்ன பொருள்? வெண்மை என்று பொருள். ஆக ஸ்வேதாம்பரதரம் வெண்மை நிற ஆடையை உடுத்தியவன் இந்த தட்சிணாமூர்த்தி என்று பொருள். ஆக இனிமேலாவது தட்சிணாமூர்த்தி தான் குரு, பிரகஸ்பதிங்கிறவர் தட்சிணாமூர்த்தி தாங்கிற குழப்பம் இல்லாமல் ஞானத்தை இந்த உலகத்திற்கு வழங்கக்கூடிய ஞானமூர்த்தி தட்சிணாமூர்த்தி, நவகிரகங்களிலே இருக்கக்கூடிய பிரகஸ்பதி என்பவர் தான் குரு என்று அழைக்கக்கூடியவர். அவருக்குரிய நாள் எது என்று பார்த்தால் இந்த வியாழக்கிழமைன்னு பார்க்குறோம். தட்சிணாமூர்த்தியை போய் வழிபாடு செய்கிறதுக்கு வியாழக்கிழமை மட்டும் போகணுங்கிற அவசியம் இல்லை. எல்லா நாளுமே தட்சிணாமூர்த்தியை வழிபாடு செய்யணும். இன்னைக்கு ஞானம் கிடைச்சா போதும், நாளைக்கு வேண்டாம்னு நினைப்போமா? எல்லா நாளிலும் தட்சிணாமூர்த்தி சன்னிதானத்தில் நீங்கள் வழிபாடு செய்யலாம். ஆனால் குருவுக்குரிய பரிகாரத்தை, பிரகஸ்பதிக்குடைய பரிகாரத்தை செய்கின்ற பொழுது வியாழக்கிழமை வந்து நீங்கள் அவரை வழிபாடு செய்ய வேண்டும். அதனால தான் நான் சொன்னேன், ரொம்ப சுத்தபத்தமாக இருக்கக்கூடிய வீடுகளில் கல்லால மரத்தின் கீழ் அமர்ந்து மிக அருமையாக பல விஷயங்களை மௌனமாக போதிக்கக்கூடிய சிவனை கூட வீட்டில் வச்சு நாம் ரொம்ப பயபக்தியாக சுத்தமாக இருந்தால் வழிபாடு செய்யலாம். ஆனால் பிரகஸ்பதி என்று அழைக்கக்கூடிய குரு பகவானுடைய அனுகிரகம் வேணும். ஆனால் நவகிரகங்களை வீட்டில் வச்சு வழிபாடு செய்யக்கூடாது. இந்த ரெண்டுக்கும் உள்ள விஷயத்தை கண்டிப்பாக நீங்கள் புரிந்திருப்பீர்கள் என்று நினைக்கிறேன். அப்போ வியாழக்கிழமை வாங்க, தட்சிணாமூர்த்தியை தரிசனம் செய்யுங்கள். குருவுக்கே அனுகிரகம் செய்த தட்சிணாமூர்த்தியும் தரிசனம் செய்யுங்கள். தேவாதி தேவர்களுக்கெல்லாம் ஆசிரியனாக விளங்கிய பிரகஸ்பதி என்கின்ற குருவையும் தரிசனம் செய்யுங்கள். குரு பகவானுடைய சன்னிதானத்திலேயோ இல்லை தட்சிணாமூர்த்தியினுடைய சன்னிதானத்திலேயோ நீங்கள் எங்கே விரும்புகிறீங்களோ அங்கே பதினாறு வளர்பிறை வியாழனை தேர்வு செய்து நீங்கள் என்ன செய்யணும்னு சொன்னால் தீபம் ஏற்றி வழிபாடு செய்யணும். பதினாறு வளர்பிறை வியாழனில் தட்சிணாமூர்த்தி சன்னிதானத்திலேயோ இல்லை நவகிரகங்கள் வரிசையில் இருக்கக்கூடிய குருவினுடைய சன்னிதானத்திலேயோ தீபம் ஏற்றி பதினாறு வளர்பிறை வியாழக்கிழமை வழிபாடு செய்தால் குரு தோஷம் நீங்கும். ஏன்னா குரு தோஷம் குல நாசம் என்று சொல்வார்கள். எல்லா கிரகங்களும் சரியாக இருந்து குரு சரியில்லைன்னா பெரிய சிக்கல். மற்ற கிரகங்களில் சின்ன சின்ன சிக்கல்கள் இருந்தாலும் குரு பார்வை பலமாக இருந்தால் நமக்கு அது பலம் சேர்க்கும், வலு சேர்க்கும். அதை போல வசதி படைத்தவர்கள் குங்குமப்பூ வாங்கி பாலில் அந்த குங்குமப்பூவை கலந்து, காய்க்காமல் பச்சை பாலில் அந்த குங்குமப்பூவை கலந்து அந்த பால் கொண்டு குருவுக்கு அபிஷேகம் செய்தால் குரு நிந்தனை முழுமையாக என்ன செய்யும், நீங்கி போகும் என்று பார்க்கிறோம்.
இந்த குருவுக்குரிய இடம் எது என்று கேட்டால் வடகிழக்கு மூலை. அந்த வடகிழக்கு மூலையில் ஒரு பாத்திரத்தில் சுத்தமான தண்ணீர் ஊற்றி அதில் ஒரு எலுமிச்சம்பழமும் ஒரு அருகம்புல்லும் போட்டு வச்சிங்கன்னு சொன்னால், அது பழக்கமாக இருந்ததுன்னு சொன்னால் அது ரொம்பவே வீட்டில் இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு மிக மிக நல்லது. வடகிழக்கு மூலையை ரொம்ப சுத்தமாக வைத்திருக்கணும். அதில் நான் சொன்ன இந்த இரண்டு பொருட்களையும் தண்ணீரில் போட்டு வைங்க. ரெண்டு நாளைக்கு ஒரு தடவை அந்த தண்ணியை மாற்றிட்டு வேறு அருகம்புல் வேறு எலுமிச்சம்பழம் போடணும். எதிர்மறை சக்திகள் எதுவுமே நம்மளை எதுவுமே செய்ய முடியாது. குழந்தைகளுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு அரணாக இந்த பரிகாரம் அமையும். அதை போல அன்னதானத்திற்கு ஆலயத்துக்கு அரிசி கொடுக்கணும்னு நினச்சா இந்த வியாழக்கிழமையில் கொண்டு போய் கொடுங்க. அதை போல குரு ஹோரையில் நீங்கள் குபேரனை வழிபாடு செய்தாலும் வறுமையெல்லாம் முற்றிலுமாக நீங்கிரும். பொதுவாகவே வியாழக்கிழமை சாயங்காலம் அஞ்சரை மணியிலிருந்து எட்டரை மணி வரைக்கும் குபேர காலம் என்று சொல்கிறார்கள். இந்த குபேர வழிபாடு எல்லாருக்கும் இன்றைக்கு நன்றாக தெரிகிறது. வாசலில் குபேர தீபம் ஏற்றி வழிபாடு செஞ்சுட்டு ஒரு அஞ்சரை மணியிலேருந்து ஆறரை மணி வரைக்கும் வாசலில் நிலப்படியில் அந்த தீபம் எரியும். அதுக்கப்புறம் அந்த தீபத்தை அப்படியே தூக்கிட்டு போய் பூஜரையில் வைத்து எட்டரை மணி வரைக்கும் அந்த தீபம் எரியணும். இதுதான் குபேர தீப வழிபாட்டினுடைய சிறப்பு. அந்த குபேர வழிபாடு, குபேர பூஜை என்பது நீங்கள் வியாழகோரை முடிகிற வரைக்கும் கூட நீங்கள் தாராளமாக செய்யலாம். வியாழக்கிழமை எல்லா நாள்லையுமே இந்த ஆந்த முகத்தில் முழிக்கிறது ரொம்ப விசேஷம். அந்த காலத்தில் ஆந்தையை பார்த்தா நம்மெல்லாம் பயப்படுவோம். ஆந்தை அலறக்கூடிய சத்தத்தை பார்த்தா நம்ம பயப்படுவோம். குபேரனை வழிபாடு செஞ்சுட்டு ஆந்தை படத்தை பார்க்கணும்னு ஏன் சொல்கிறாங்கன்னா, லக்ஷ்மியினுடைய வாகனம் வெள்ளை ஆந்தை. அதனால் அந்த ஆந்தையை நாம் வழிபாடு செய்தால் குபேரனுடைய முழுமையான மன மகிழ்ச்சியால் நம்ம வாழ்க்கைக்கு உயர்வு வரும். அதனால தான் எப்பவும் தெளிவாக சொல்கிறாங்க, வியாழக்கிழமை குபேர பூஜை பண்ணணும். எல்லா குருமார்களையும் வியாழக்கிழமை நாம் வழிபாடு செய்கிறோம். ராகவேந்திர சுவாமியை வழிபாடு செய்கிறோம், சாய்பாபா வழிபாடு செய்கிறோம், காஞ்சி மகாபெரிவாரை வழிபாடு செய்கிறோம், அது மாதிரி கோரக்க சித்தர் சித்தர் வழிபாடுகள் எல்லாம் நம்ம செய்கிறோம். அதோடு சேர்த்து இந்த குபேர பூஜை சாயங்காலம் அஞ்சரைக்கு தொடங்கி எட்டரை ஒன்பது மணி வரைக்கும் குபேர பூஜை செய்து மறுநாள் காலையில் மறக்காமல் வெள்ளிக்கிழமை சுக்கிர ஹோரையில் ஆறு மணியிலிருந்து ஏழு மணிக்குள்ள லக்ஷ்மி பூஜை செய்தால், இரண்டையும் சேர்த்து செய்கின்ற பொழுது நேரம் தவறாமல் வியாழன் மாலை குபேர பூஜை, வெள்ளி காலை லக்ஷ்மி பூஜை, இந்த ரெண்டையும் சேர்த்து செய்யணும். ரொம்ப அழகாக இந்த ஆந்தையினுடைய படத்தில் விழிப்பது, வெங்கடாச்சலபதியினுடைய படத்தில் வியாழக்கிழமை கண் விழிப்பதெல்லாம் ரொம்ப ரொம்ப சிறப்பு.
அதை போல வியாழக்கிழமையும் பூச நட்சத்திரமும் ஒன்றாக சேர்ந்து வருகிறது என்று வைத்துக் கொள்ளுங்கள். உங்கள் வீட்டுக்கு பக்கத்துலேயோ இல்லை நீங்கள் குடியிருக்கிற ஊர்லேயோ எங்கேயாவது ஜீவ சமாதி இருக்குமே ஆனால் கண்டிப்பாக அந்த ஜீவ சமாதியில் வழிபாடு செய்தால் நமக்கு ஏற்றம் என்பது வெகு விரைவில் வந்து நமக்கு வந்து சேரும். அதை போல் குபேரனுக்கு நீங்கள் என்ன வேணாலும் நைவேத்தியம் வைக்கலாம். அவருக்கு இனிப்பு ரொம்ப பிடிக்கும். நீங்கள் என்ன வேணாலும் நீங்கள் அவருக்கு என்ன செய்யலாம், நைவேத்தியம் வைக்கலாம். ஆனாலும் பால், அந்த பால் கூட ரெண்டு ஏலக்காய் போட்டு ரெண்டு கிராம்பு போட்டு கொஞ்சம் போல் தேன் ஊற்றி அந்த பாலை நைவேத்தியமாக வைத்து வழிபாடு செய்தால் வீண் விரயங்கள் என்பது நமக்கு குறையும். எவ்வளவுதான் சம்பாதிச்சாலும் பணம் கையிலே நிற்க மாட்டேங்குமா, அவ்வளோ விரயமாயிருது. நமக்கு ஒன்றுக்கு மேலே செலவு வந்துக்கிட்டே இருக்கும். ஃபேனில் ரிப்பேர் வந்து அப்போந்தான் காசு செலவழிச்சிருப்போம், ஃப்ரிட்ஜு ஓடாது. அப்போந்தான் ஃப்ரிட்ஜை ரெடி பண்ணியிருப்போம், வாஷிங் மிஷினில் கோளாறு வந்துடும். இப்படி ஏதாவது வீண் விரயங்கள் வந்துட்டே இருந்துச்சுன்னா இந்த பரிகாரத்தை செய்தால் வீண் விரயம் என்பது குறையும். இன்னொன்று சொல்கிறேன், பட்டைன்னு சொல்லுவோம் எங்கள் பகுதியில். லவங்கம் என்று சொன்னால் அது வந்து பட்டை உங்கள் எல்லாருக்கும் நன்றாக தெரியும்னு நினைக்கிறேன். கிராம்பு வேறு, பட்டை வேறு. அந்த பட்டை எடுத்து நல்லா முணுக்கணும், நல்லா மிக்சியில் போட்டு நல்லா திரிக்கணும். இப்போல்லாம் பட்டை வந்து நல்லா பவுடராகவே நமக்கு நிறைய நல்ல கடைகளில் கிடைக்கி. தொழில் செய்கிற இடமா இருந்தாலும் சரி, இல்லை வீடாக இருந்தாலும் சரி, அந்த பட்டை பொடியை கையில் கொஞ்சம் எடுத்துக்கிட்டு வீட்டை விட்டு வெளியே முதல்ல போயிடணும். காம்பவுண்ட் வாலுக்கு வெளியே போயிடணும். அந்த பட்டையை கையில் வைத்து கொண்டு நீங்கள் இந்த பிரபஞ்சத்திடம் நீங்கள் வேண்டணும். உங்களுக்கு என்ன தேவையோ அந்த தன வசியத்திற்காக நீங்கள் இறைவனிடம் பிரார்த்தனை செய்து நேராக பழையபடி கேட்டுக்குள்ளே வீட்டுக்குள்ளே வந்துடணும். வந்துட்டு நீங்கள் போர்ட்டிகோ இருக்குன்னு சொன்னால் அந்த போர்ட்டிகோ முன்னாடி இருந்து நீங்கள் செய்யலாம். அப்படி இல்லைம்மா எங்களுக்கு வீட்டு வாசல் அதை விட்டு இறங்கின உடனே வீதி வந்துடும் அப்படின்னு சொன்னால் வீதியில் வந்து பிரார்த்தனையை கையில் வச்சுக்கிட்டே நல்லா கண்ணை மூடி ஒரு ரெண்டு செகண்டு தான் பிரார்த்தனை பண்ணிவிட்டு பழையபடி வீட்டுக்குள்ளே வந்து அதை எல்லா பக்கமும் அந்த பட்டையினுடைய அந்த துகளை நீங்கள் தூவி விட்டுறணும். அன்றைக்கு வீடு தூர்க்கக்கூடாது, வீடு வாரக்கூடிய வேலையை அன்னைக்கு செய்யக்கூடாது. விடிய விடிய அந்த பட்டையினுடைய தூள் எல்லாம் வீட்டை சுற்றி காற்றுல பறந்து எல்லா இடமும் பரவி போய் கிடக்கும். மறுநாள் காலையில் நீங்கள் வீட்டை எப்பவும் சுத்தம் பண்ணுற மாதிரி நீங்கள் தாராளமாக சுத்தம் பண்ணலாம். இது மிகப்பெரிய ஆகர்ஷணத்தை, எல்லா தீய சக்திகளும் வெளியே ஓடிரும், சிறந்த ஆகர்ஷணத்தை கொண்டு வந்து சேர்க்கும். அது மாதிரி குறிப்பாக வியாழக்கிழமையில் நீங்கள் பூஜை செய்கின்ற பொழுது அது வீடாக இருந்தால் நீங்கள் தாராளமாக ஒரு ரெண்டு பச்சை கற்பூரம், அந்த பச்சை கற்பூரத்துக்கு மேலே ரெண்டு ஏலக்காய், அது மேலே ரெண்டு கிராம்பு, ஒரு சின்ன துண்டு இந்த பட்டை, இதை வச்சு நீங்கள் நெருப்பை ஏற்றணும். அந்த கற்பூரம் எரியும் இல்லையா, அந்த பச்சை கற்பூரம் எரியும். அதோடு சேர்ந்து இந்த கிராம்பு, ஏலக்காய், பட்டை மூன்றும் எரிந்து அந்த புகை உங்கள் வீட்டிற்குள்ளே வலம் வந்தால் அவ்வளவு அதிர்ஷ்டம் உங்களை வந்து சேரும். அதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை. ஆக இந்த தூபத்தை நீங்கள் வாரத்துக்கு ஒரு முறையாவது இல்லை பதினஞ்சு நாளைக்கு ஒரு முறையாவது வியாழக்கிழமையில் இதை செய்யலாம். வெள்ளிக்கிழமையும் இதை தாராளமாக செய்யலாம். அது மாதிரி பச்சரிசி, தெனை, தெனை கடையில் கிடைக்கும், பார்த்துருப்பீங்க. முருகனுக்கு உண்டானதே தேனும் தெனையும் தான். அந்த பச்சரிசி, திணை, அதோடு சேர்த்து கொண்டக்கடலை மூன்றையும் கொஞ்சம் கொஞ்சம் ஒவ்வொரு ஸ்பூன் போட்டு நல்லா மிக்சியில் ஒன்று ரெண்டாக நீங்கள் அதை பொடிச்சு எடுத்துக்கிட்டு வீட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய மரங்கள் இல்லாட்டா ஏதாவது செடிகளில் அதை நம்ம தூவிட்டோம்னு சொன்னால் எறும்புகளுக்கு அது உணவாக மாறிப்போகிறது. அது மிகப்பெரிய ஒரு வசீகரத்தை நமக்கு கொண்டு வந்து சேர்க்கும். இன்னொன்று, இந்த வியாழக்கிழமை மறக்காமல் காலையில் எழுந்திருக்கும் போதும் சரி, இல்லை இரவு படுக்கும் போதும் சரி, அந்த வியாழக்கிழமையில் நீங்கள் சொல்ல வேண்டியது தன சம்பிராப்தி என்று சொல்லணும். தன சம்பிரதி, நல்லா மீண்டும் ஒரு முறை சொல்கிறேன், தன சம்பிரதி என்று இருபத்தி ஓரு முறை காலையில் எழுந்த உடனே சொல்லணும். இருபத்தி ஓரு முறை இரவு தூங்க போகிறதுக்கு முன்னாடி உங்களுடைய உள்ளங்கையை பார்த்து தன சம்பிரதி என்று இருபத்தி ஓரு முறை சொல்லுங்கள். அப்படி இல்லைன்னா இருபத்தி ஏழு முறை நீங்கள் சொல்லுங்கள். ஆலயத்தில் அதை மாதிரி தூங்கா விளக்கு கருவறைக்குள்ளே இருக்கும் பாருங்கள், எப்பொழுதும் எரிந்து கொண்டே இருக்குமே, அந்த விளக்குக்கு நெய் வாங்கி நீங்கள் தீபம் ஏற்றும்படியாக சொல்லுங்கள். ஒன்றே ஒன்று சொல்கிறேன், வியாழக்கிழமை தவிர்க்கவே முடியல, என்ன செய்யன்னு தெரியலம்மா, அதனால் நாங்கள் பயணித்தே ஆகணும் அப்படின்னா நீங்கள் தாராளமாக பயணம் பண்ணுங்கள். ஆனால் அந்த காலத்தில் வியாழக்கிழமை ரொம்ப நீண்ட நெடுந்தூர பயணத்தை தவிர்ப்பார்கள். ஏன்னா வியாழக்கிழமை பயணம்தான் நமக்கு நிறைய சிரமங்களை கொடுக்கும், நிறைய பிரச்சனைகளை கொடுக்கும். அதனால் வியாழக்கிழமை அந்த எதிர்பாராத தாமதங்களையெல்லாம் தவிர்ப்பதற்காக முடிந்த அளவுக்கு பயணத்தை நாம் என்ன செஞ்சிடணும், தவிர்த்திடணும். முடியாத பட்சத்தில் வேறு வழி இல்லை, நம்ம என்ன செய்யலாம், பயணம் செய்து கொள்ளலாம் என்று பார்க்கிறோம். எக்காரணத்தை கொண்டும் வியாழக்கிழமை வீட்டில் சலவை வேலைகள் நடக்கக்கூடாது. ரொம்ப ஐதீகம் தெரிந்த வீடுகளில் அன்னைக்கு அழுக்கு துணி துவைக்க மாட்டாங்க. அன்னைக்கு வாஷிங் மிஷினுக்கு ரெஸ்ட்டு, வாரத்தில் ஒரு நாள் ரெஸ்ட்டு, என்னைக்கு வியாழக்கிழமை ரெஸ்ட்டு. அதனால் பொதுவாகவே வீட்டில் அழுக்கு துணியை சேர்த்து சேர்த்து வைக்காதீங்க. அது ஒரு பெரிய தரித்திரத்தினுடைய உச்சக்கட்டம். அதிலும் குறிப்பாக வியாழக்கிழமை துணியை துவைக்கிற வேலையை நீங்கள் என்ன செஞ்சிடணும், நிறுத்திடணும். அது போக ஒரு பெரிய ஒரு மஞ்சள் கலர் துணி வாங்குங்க. நல்ல அகலமான ஒரு மஞ்சள் கலர் துணி வாங்கி அதில் கொஞ்சம் கல் உப்பு, கொஞ்சம் கொண்டக்கடலை கடைகளில் இந்த கோயிலெல்லாம் வெளியே கடை போட்டிருப்பாங்க பாருங்கள், சின்ன பிள்ளைகளுக்கெல்லாம் நிறைய பொருள் வாங்குற மாதிரி கடை இருக்கும். அங்கே இந்த செம்பில் நமக்கு நாணயம் கிடைக்கும். அந்த செம்பு நாணயம் வாங்கி வச்சுக்கோங்க. அந்த மஞ்சள் துணியில் கொண்டக்கடலை கொஞ்சம் போட்டு, கல் உப்பு கொஞ்சம் போட்டு, செம்பு நாணயம் போட்டு எப்பொழுதுமே வீட்டினுடைய வடகிழக்கு மூலையில் அதை ஒரு பொட்டலமாக கட்டி நாம் என்ன செஞ்சிடணும், வச்சிடணும். அதே போல் வியாழக்கிழமை பசு மாட்டுக்கு கிழங்கு அவிச்சு, உருளைக்கிழங்காக இருக்கலாம், சீனி கிழங்காக இருக்கலாம், மரவள்ளி கிழங்காக இருக்கலாம், எந்த கிழங்காக இருந்தாலும் அதை அவிச்சு நல்லா தோல் உரித்து பக்குவமாக நீங்கள் பசுவுக்கு அதை ஆகாரமாக கொடுத்தால் குரு தோஷம் விலகி குருவினுடைய முழுமையான அனுகிரகம், அந்த குருவுக்கெல்லாம் குருவாக விளங்கக்கூடிய தட்சிணாமூர்த்தியினுடைய அனுகிரகம் உங்களுக்கு முழுமையாக கிடைக்கும். ஏன்னா இப்போ நான் சொன்ன இந்த வழிபாடு தான் மிக அழகாக தொழில் அபிவிருத்திக்கு இந்த வழிபாட்டை செய்யணும், உத்தியோகத்தில் உயர்வுக்கு இதை செய்யணும். பொதுவாக திருமண தடை, அம்மா திருமணமே ஆக மாட்டேங்குது, தள்ளி போயிட்டே இருக்குது, பொண்ணுக்கு மாப்பிள்ளையை பிடிக்கல, மாப்பிள்ளையை பொண்ணுக்கு பிடிக்கல, ஏதோ ஒரு காரணங்களால் தடைபட்டு போகிறது என்று சொன்னால் அதற்கு குரு பகவானுடைய அனுகிரகம் வேணும். குரு பார்வை இருந்தால் தான் திருமணம் சுபிட்சமாக நடக்கும். அதற்காக நீங்கள் இந்த பரிகாரத்தை செய்யுங்க. மஞ்சள் துணியில் கொண்டக்கடலை, உப்பு, செப்பு நாணயம் வடகிழக்கில் நீங்கள் என்ன செய்யணும், அதை வைக்கணும். தொழில் அபிவிருத்தி ஏற்படும், கல்யாணம் நல்லபடியாக நடக்கும், சொத்துக்கள் சேரும். மொத்தத்தில் வியாழக்கிழமை வழிபாடு குரு தோஷம் நீங்கினால் சகல சுபிட்சங்களையும் கொடுக்கும். அந்த குருவுக்குரிய அந்த காயத்ரி ஓம் விருஷப துவஜாய வித்மகே ஹிருணிஹஸ்தாய தீமகி தன்னோ குரு பிரஜோதயாத் என்கின்ற மந்திரத்தை இருபத்தேழு முறை நீங்கள் தவறாமல் சொல்லி நான் சொன்ன இந்த செய்திகளை எல்லாம் நீங்கள் உள்வாங்கி இதை கடைபிடிக்க ஆரம்பித்தால் குருவினுடைய அனுகிரகமும் உங்களுக்கு கிடைக்கும். குருவுக்கு குருவாக விளங்கி குருவுக்கே ஆயிரம் ஆயிரம் அனுகிரகங்களை வாரி வழங்கிய சிவன் யோகமூர்த்தியாக ஞானமூர்த்தியாக விளங்கக்கூடிய தட்சிணாமூர்த்தியினுடைய அனுகிரகமும் உங்களுக்கு முழுமையாக வந்து சேரும் என்று இந்த வேளையிலே சொல்லி இந்த வியாழக்கிழமையினுடைய சிறப்பு அம்சங்களை நீங்கள் உண்மையாகவே உள்வாங்கியிருப்பீர்கள். தொடர்ந்து செய்து பார்த்து பலன் பெறுங்கள் என்று சொல்லி மீண்டும் அடுத்தபடியாக வெள்ளிக்கிழமை என்கின்ற ஒரு நல்ல பதிவிலே வெள்ளிக்கிழமையின் மகிமைகளை பற்றி தெரிந்து கொள்ளக்கூடிய ஒரு நல்ல பதிவை நாம் சிந்திக்கலாம். அதற்கு இறைவன் நிச்சயமாக நமக்கு வழிவிடுவான். அதுவரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் Vasuhi Manoharan. நன்றி, வணக்கம்.